ஸ்ரீமதே ராமானுஜாய. பந்தருமாறன் பசுந்தமிழ் ஆனந்தம் பாய் மதமாய் விண்டிட எங்கள் இராமானுஜ முனி வேலம் மெய்மை கொண்டனல் வேத கொழுந்தண்டம் ஏந்தி குவளையத்தே மண்டி வந்தேன்றது வாதியர்கால் உங்கள் வாழ்வற்றதே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இப்ப சமீப காலமாக பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் விளையாட்டுல நிறைய இளைஞர்கள் தங்களுடைய ஆர்வத்தால ஈடுபட்டு அதுல பாத்தீங்கன்னா பணத்தை இழக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது நிறைய வந்து நம்ம சமீப காலமா பார்த்துக்கிட்டு வர்றோம். அப்ப அவங்களுக்கும் இந்த மாதிரியான விஷயத்துக்கும் அவர்களுடைய ஜாதகத்தும் தொடர்பு இருக்கா அப்படின்னா நிச்சயமாக தொடர்பு இருக்கு சார். ஆக்சுவலா ஏன் அப்படின்னா ஒருத்தர் ஒரு விஷயத்துல ஈடுபடுறாரு அப்படின்னா அந்த ஜாதக ரீதியாக அதுக்குண்டான சூழல், அதுக்குண்டான கிரக அமைப்புகள் இல்லாம அந்த விஷயத்துல அவர் வந்து ஈடுபடவே மாட்டார் ஆக்சுவலா. அது மட்டும் இல்லாம அந்த விஷயத்துல ஈடுபட்டு அதுல ஒரு அசிங்க அவமானம் அல்லது அதுல வந்து ஒரு நஷ்டம் ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு நடப்பு தசாபுத்தி ரீதியாக அவருக்கு வந்து போயிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். அப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதகத்தை முன்னாடியே நம்ம பார்த்து கணிச்சு அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்லக்கூடிய விதமாக நம்ம ஒரு அட்வைஸ் சொன்னோம் அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் அதுல இருந்து வெளிவர்றதுக்குண்டான ஒரு சிந்தனை வந்து நிச்சயமாக அவருக்கு வந்து ஏற்படும். அப்ப முதல்ல இந்த ஆன்லைன் விளையாட்டு சம்பந்தமான விஷயத்த ஜாதக ரீதியாக எப்படி சார் பாக்குறது? இதுவரையிலும் நம்ம பார்த்தது எல்லாமே காதல் சம்பந்தமான விஷயத்த பார்த்திருக்கோம், திருமணம் நடக்குமா நடக்காதா, தொழில் அமைப்பு எப்படி இருக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை தானே நம்ம பார்த்திருக்கோம். ஆன்லைன் விளையாட்டு அப்படிங்கிறது இப்ப வந்தது தானே, இதுக்கும் நம்மளுடைய கட்ட ரீதிக்கும் அல்லது ஜாதகத்துக்கும் என்ன சம்பந்தம், அதெல்லாம் எப்படி பாக்குறது அப்படின்னா எல்லா விஷயத்தையும் நம்ம ஜாதக ரீதியா பார்க்கலாம் சார். அதுக்குண்டான காரகத்துவம், அதாவது ஒரு ஜாதகத்துல ஒரு கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவத்துல நிறைய விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்கு. நம்ம தான் அதுல உள்ள புகுந்து நிறைய ஆராய்ச்சிகள் செஞ்சு அதுக்குண்டான விஷயத்தை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இப்ப முதல்ல இந்த ஆன்லைன் விளையாட்டு சம்பந்தமான விஷயத்த ஆராயணும் அப்படின்னு நினைச்சாலே அஞ்சாம் பாவகம் அல்லது அஞ்சாம் வீட்டை வந்து நம்ம வந்து ஆராயணும். ஏன் சார் இந்த அஞ்சாம் வீடு அப்படிங்கிறது? இந்த அஞ்சாம் வீடு அல்லது அஞ்சாம் பாவகம் அப்படிங்கிறது சார் உழைப்பில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதி, உழைப்பில்லாமல் கிடைக்கக்கூடிய ஒரு பரிசு அப்படிங்கிறது அஞ்சாம் பாவம். அப்ப இந்த ஆன்லைன் விளையாட்டு அப்படிங்கிறது என்ன சார்? ஒன்னும் உழைப்பே இருக்காது, சும்மா ஒரு லக்கில் விளையாடுறது, லக்கில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான். வந்தா லாபம், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற மாதிரி போகும். அப்ப உழைப்பில்லாமல் ஒரு லக்கிலையோ அல்லது ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு வெகுமதி அப்படிங்கிறது இந்த அஞ்சாம் வீட்டை வந்து நம்ம பார்க்கணும், சரிங்களா? அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிகேஷன், கம்ப்யூட்டர், ஆன்லைன் இதுக்கு சம்பந்தமான கிரகம் காரகத்துவம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுக்கு சம்பந்தமான கிரக காரகத்துவம் அப்படிங்கிறது புதன் சார் ஆக்சுவலா, சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல வந்து நேர்வழி ஆன்லைன் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களுக்கு நேர்வழியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிறைய நிறைய விஷயங்களுக்கு. இந்த மாதிரி விளையாட்டு விளையாடி தேவையில்லாம குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எட்டாம் வீடு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும் சார். எட்டாம் வீடு அப்படிங்கிறது குறுக்கு வழி அல்லது விரைவாக ஒரு என்ன சொல்ல கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையின் விஷயத்துல வந்து நம்ம ஈடுபட்டு அது மூலியமா சம்பாதிக்கிறது அப்படிங்கிற மாதிரி. அப்ப லக்னம் அப்படிங்கிறது ஜாதகரோட சிந்தனை. அப்ப பாருங்க, இந்த மூன்று வீடுகள் சம்பந்தப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த மூன்று வீடுகள் லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஜாதகரோட சிந்தனை, அஞ்சாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த ஆன்லைன், அதே நேரத்துல எட்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான பிரச்சனை சிக்கல், அதுக்கு உதாரண கிரகம், அதாவது அதுக்கு உண்டான காரக கிரகம் அப்படிங்கிறது புதன். இந்த மூன்று பாவங்கள் சம்பந்தப்பட்டு புதனினுடைய அமைப்பு இருந்துச்சுன்னா அவர் வந்து அதுல ஈடுபட்டு பணத்தை இழப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப இது கட்ட ரீதியா பார்க்கிறத விட நம்ம வந்து பாவக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வந்து துல்லியமாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும் ஆக்சுவலா. அப்ப ஒரு பாவகம், இப்ப இது வந்து லக்னம், லக்னம் அப்படின்னா என்ன சார்? லக்ன புள்ளி. இப்ப இந்த லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, இந்த அஞ்சாம் வீடு அஞ்சாம் பாவக புள்ளி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, எட்டாம் பாவக புள்ளி எந்த நட்சத்திரத்துல இருக்கு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, இந்த விஷயத்தை நம்ம வந்து முதல்ல டிகிரியின் அடிப்படையில நம்ம வந்து கணிக்கணும் சார். டிகிரியின் அடிப்படையில இந்த விஷயத்தை கணிச்சு அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அதே நேரத்துல இந்த கிரகம் புதன் எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்கு, இதெல்லாம் நம்ம வந்து கணிச்சு அதுக்கு அடுத்துதான் அந்த பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே நம்ம வந்து வரோம். இப்ப பாருங்க, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதன் அப்படிங்கிறது அந்த ஆன்லைன் சம்பந்தமான விஷயத்துக்கு அதிபதி அப்படிங்கிறனால ஒருவருடைய ஜாதகத்துல புதன் வந்து இப்படி இருக்காரு. அஞ்சாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா புதன் வந்து வர்றாரு. புதன் அஞ்சாம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. புதன் பாத்தீங்க அப்படின்னா ராகுவோட இதுல இருக்காரு. புதன் வந்து ராகுவோட நட்சத்திரத்துல வந்து இருக்காரு. ராகு இந்த இடத்துல எட்டாம் பாவகத்தை காமிக்குது. ராகு வந்து இந்த இடத்துல எட்டாம் பாவகத்தை காமிக்குது. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட உபநட்சத்திர அதிபதியில இருக்கார். சுக்கிரன் 12 காமிக்குது. இந்த மாதிரியான அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அவர்கள், இந்த மாதிரியான நபர்கள் வந்து இந்த ஆன்லைன் விளையாட்டுல ஈடுபட்டு அது மூலியமாக அதிக பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படும். இந்த ராகு அப்படிங்கிறது அதிகம், தேவைக்கும் அதிகமானது அப்படிங்கிறது ராகு. தேவைக்கும் அதிகமான பணத்தை ஈடு, அதாவது தேவைக்கும் அதிகமான பணத்தை அதை வந்து பெட் மாதிரி கட்டி அதுல வந்து சிக்கல்ல இது பண்ணி சிக்கல் சம்பந்தமான விஷயத்துல வந்து மாட்டிக்கிட்டு பணத்தை இழக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த அமைப்புல வந்து இவங்களுக்கு வந்து ஏற்படும் சார் ஆக்சுவலா. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதே மாதிரி இன்னொரு உதாரணம் பார்ப்போம். இப்ப இந்த விஷயம் பாருங்க, அதே புதன் தான் இந்த பாவங்க, இந்த 5, 6 மற்றும் 12ஆம் பாவங்களுக்கு புதன் வந்து உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா புதன் வந்து இந்த இடத்துல சுக்கிரனோட சாரத்துல இருக்காரு. இதே உதாரணத்தை எடுத்துக்குவோம். இதே உதாரணத்தை நம்ம வந்து எடுத்துக்குவோம். புதன் பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில இருக்காரு, பூர நட்சத்திரம், சுக்கிரனோட சாரத்துல இருக்காரு. சுக்கிரன் எட்டாம் பாவத்துக்கு அதிபதியா வர்றாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உபநட்சத்திர அதிபதியாக இந்த இடத்துல ராகு வர்றாரு.
ராகு 11 காமிக்குது. இந்த இடத்துல என்ன சார் ஆகும்? இந்த 6 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது நான் முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி ஆன்லைன் விளையாட்டு. இந்த 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஆன்லைன் விளையாட்டு. இந்த 6 12 அப்படிங்கிறது என்ன சார்? இந்த 6 12 பாருங்க, இந்த இடத்துல 6 12 இருக்கா? அப்ப ஒரே கிரகம் தான், புதன் தான் 5 6 12க்கு உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. இந்த 6 12 அப்படிங்கிறது கடன், இந்த 8 அப்படிங்கிறது சிக்கல், இந்த 11 அப்படிங்கிறது ஆசை அல்லது லாபம். இதை வச்சு நம்ம அழகா பலன் சொல்லிடலாம் சார். ஒண்ணுமே கிடையாது. நமக்கு கிரக காரகத்துவம் தெரிஞ்சாகணும், பாவ காரகத்துவம் தெரிஞ்சாகணும், அவ்வளவுதான். அப்ப ஆன்லைன் விளையாட்டுல ஈடுபடுவாரு, 6 12 இயங்கும், கடன் வாங்கி பணத்தை அதுல வந்து செய்வாரு, விளையாடுவார். கடன் வாங்கி, இவர்கிட்ட காசு இருக்காது, 6 12 கடன், கடன் வாங்கி அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவார் அல்லது விளையாடுவார். விளையாடின உடனே 8ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆயிரு. 8, அதாவது இந்த 8ஆம் பாவம் அப்படிங்கிறது சிக்கல்ல மாட்டிக்கிடுவார். இருந்தாலும் இந்த 11ஆம் பாவம் அப்படிங்கிறது ஆசை, அவருடைய ஆசை வந்து விடாது, மேலும் மேலும் கடன் வாங்குவாரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த 6 8 12 செயல்படும். 6 8 12 என்ன சார்? அதிக கடன். இந்த 6 12 8 செயல்படும், அதிக கடன்ல மாட்டிக்கிடுவாரு அப்படின்னு அர்த்தம். பாருங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான பலன் தான். 5ஆம் பாவம் ஆன்லைன் விளையாட்டு, 6 12 அப்படிங்கிறது கடன். அப்ப கடன் வாங்கி ஆன்லைன் விளையாடுவாரு. அப்படி விளையாடுற மூலியமா சிக்கல்ல சிக்குவாரு. 8ஆம் இடம் அப்படிங்கிறது சிக்கல். அது சிக்கல்ல சிக்கினாலும் 11ஆம் இடம் அப்படிங்கிறனால இந்த ராகு வர்றனால ராகு வந்து ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். அப்ப அவருடைய ஆசை வந்து விடவே விடாது. மேலும் நம்ம வந்து லாபத்தை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் நிச்சயமா இருக்கும். என்னதான் சிக்கல்ல இருந்தாலும் ஆசை விடாது, லாபத்தை நோக்கி போவாரு. சரி, அடுத்த வாட்டி நான் லாபம் அடைஞ்சிருவேன் அப்படின்னு மாதிரி. அப்ப மேலும் கடன் வாங்குவார், மேலும் மேலும் கடன் வாங்கி 6 8 12 ஆக்டிவேட் ஆகி பெரிய கடனாளி ஆயிடுவார் ஆக்சுவலா. சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம கட்ட ரீதியா பாக்குறதை விட பாவக ரீதியா பார்த்தோம் அப்படின்னா இன்னும் சுலபமா இருக்கும் சார். சுலபமா அப்படின்னு சொல்றதை விட துல்லியமாக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நம்ம வந்து சொல்லிடலாம். அது மட்டும் இல்லாம இப்ப இவருக்கு நடக்கக்கூடிய திசை அல்லது புத்தி புதனா இருந்துச்சுன்னு வச்சுக்கிறீங்களேன், நிச்சயமாக இது வந்து நடக்கும். நிச்சயமாக இதுல அவருக்கு வந்து ஆசை போகும். அந்த மாதிரியான சம்பவங்கள்ல தேவையில்லாம ஈடுபடுவாரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இது முன்கூட்டியே நம்ம உங்க ஜாதகத்துல சார் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும், தேவையில்லாம அதுல ஈடுபடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை வந்து நம்ம சொல்லிடலாம். என்னதான் சொன்னாலும் அவர் வந்து கேட்க மாட்டார். ஏன்னா கிரகம் கட்டம் தன்னுடைய கடமையை செய்யும், கிரகம் தன்னுடைய வேலை செஞ்சுதான் தீரும். அப்ப அதிகமா பணத்தை இழக்கிறதுக்கு பதிலா ஒரு லிமிட்டோட நம்ம வந்து இவரை காப்பாத்தி கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? அப்ப இது மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறது நம்ம KP உயர்கணித சார ஜோதிட முறையில அவ்வளவு துல்லியமாக அவ்வளவு ஈஸியாக நம்ம வந்து சொல்ல முடியும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப் தான். இந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு உதாரணம். இது மாதிரி எல்லாருக்கும் அமையுமானா அப்படி கிடையாது. ஒவ்வொருத்துக்கும் பாத்தீங்கன்னா பாவங்கள் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஒவ்வொருடைய ஜாதகம் அப்படிங்கிறது தனிப்பட்ட ஜாதகம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு நானும் ஜாதகம் கணிக்கிறேன், நானும் வந்து உங்களுக்கு பலன் சொல்றேன் அப்படின்னா அதுல உங்களால பெரிய லெவலில் சக்சஸ் ஆக முடியும். ஏன்னா ஒவ்வொரு ஜாதகம் அப்படிங்கிறது தனித்துவம் வாய்ந்தது. உங்களுக்கு உண்மையாகவே இந்த முறை KP உயர்கணித சார ஜோதிட முறை கத்துக்கணும் அப்படின்னா ஒரு குருமார்கிட்ட போய் கத்துக்கிறங்க. சும்மா அந்த வீடியோ பார்த்துட்டு நானும் எனக்கும் KP தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றது மூலத்தனம். அடிப்படை விஷயத்துல இருந்து விதிகள், கேபியினுடைய விதிகள்ல இருந்து நல்ல ஒரு குருமார்கிட்ட நீங்க தாராளமா கத்துக்கிறீங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த பேசிக்ல இருந்து புரிஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா புரிதல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு பண்ணி லைக் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் அப்படிங்கிறது மேலும் மேலும் இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கும். அதே நேரத்துல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்களுக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், அதே நேரத்துல இந்த KP உயர்கணித சாரஜோதிட முறையில ஆன்லைன்ல ஜூம்ல ஒரு கோர்ஸா படிக்கணும் அப்படின்னாலும் நீங்க வந்து என்கிட்ட சொல்லலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.